திருப்பத்தூரில் மாவட்ட, ஒன்றிய, நகர அதிமுக சார்பில் சமத்துவ பொங்கல் கோலப்போட்டி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் ஒன்றிய நகர அதிமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மற்றும் பெண்களுக்கான கோலப்போட்டி மாவட்ட அவைத்தலைவர் ஏ வி நாகராஜன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக அனைவரையும் நகர செயலாளர் இப்ராம்சா வரவேற்றார். ஒன்றிய செயலாளர் Murugesan, P L R M Raja, Singampunari ஒன்றிய செயலாளர் திருவாசகம், மாவட்ட ஜே பேரவை பொருளாளர் நேரு, மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளர்கள் சபாராஜா முகமது, பிரான்சிஸ் அந்தோணி, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் ராஃபின் சையது ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் பிரபு, சிங்கம்புணரி முன்னாள் யூனியன் சேர்மன் திவ்யா பிரபு ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற பொங்கல் விழாவினை மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளரும் முன்னாள் திருப்பத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே கே உமாதேவன் துவக்கி வைத்தார். திரளான பெண்கள் பங்கேற்று பொங்கல் வைத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற கோலப் போட்டிகளை மாவட்ட அவைத்தலைவர் ஏ வி நாகராஜன், மாநில குழு உறுப்பினர் கரு சிதம்பரம் ஆகியோர் துவக்கி வைத்தனர். கோலப் போட்டியில் பங்கேற்ற பெண்கள் பெண்களுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகள் நீக்க வேண்டும், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், அதிமுக அரசின் சாதனைகள், பெண் கல்வியின் முக்கியத்துவம், விவசாயத்தின் முக்கியத்துவம் போன்ற விழிப்புணர்வூட்டும் விதமாக பல்வேறு கோலங்களை பெண்கள் வரைந்திருந்தனர். பெண்கள் வரைந்திருந்த கோலம் அனைத்து பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. நடைபெற்ற கோலப்போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற நபர்களுக்கு fridge, washing machine, wet grinder, mixie, cooker மற்றும் பங்கேற்ற அனைத்து பெண்களுக்கும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பரிசுகளை வழங்கினர். நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிங்கம்புணரி நகர செயலாளர் வாசு, நெற்குப்பை நகர செயலாளர் அடைக்கப்பன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் பழனியப்பன், நகர ஜே பேரவை செயலாளர் கோபாலகிருஷ்ணன், மாவட்ட பிரதிநிதிகள் செல்லப்பாண்டியன், கருமிச்சாம்பட்டி சாத்தையா, முன்னாள் நகர துணை செயலாளர் சந்திரன், நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஜஸ்டின் பீர் முகமது, நகர எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி ராஜசேகரன், மகளிரணி பிரேமா, மீனாட்சி, வார்டு செயலாளர்கள் காத்தமுத்து, துரைபாண்டியன், சீனிவாசன், தமிழ்குமரன், அச்சுக்கட்டு சுல்தான், காட்டாம்பூர் ரமேஷ், குறிஞ்சிநகர் சேகர், சதீஷ், பேச்சாளர்கள் சேது சின்னையா, புதுப்பட்டி வேல்முருகன் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.